Hi friends, good afternoon. நம்ம இன்றைக்கி வந்து 2 வகையான முறுக்கு பார்க்க போகிறோம். இந்த முறுக்கு வந்து உளுந்து பச்சை மாவில் பண்ணது. இன்னொரு முறுக்கு இந்த வந்து அது வந்து லைட்டாக வறுத்தது. நைட்டு வந்து எனக்கு வந்து ரொம்ப எல்லாம் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு கொஞ்சம் லைட்டாக வறுத்து வச்ச மாவில் பகலில் வந்து திரும்ப வந்து அந்த முறுக்கு பண்ணேன். அதுவும் டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதுக்கும் நான் உங்களுக்கு அளவு சொல்கிறேன், அதுக்கும் உங்களுக்கு அளவு சொல்கிறேன். நான் வந்து 1.5 கிலோ திரிச்சிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் மாவை அளந்து நான் போட்டேன். 1 கிலோவுக்கு 1/4 கிலோ உளுந்து லைட்டாக வறுத்து திரிச்சிட்டு வரணும். இது வந்து இந்த முறுக்கு வந்து வறுத்த முறுக்கு, லைட்டாக வறுத்த மாவு முறுக்கு. 3 மணி நேரம் வந்து பச்சரிசியை வந்து நல்லா ஊற போட்டுட்டு ஒரு 2-3 மணி நேரம் திரும்ப வந்து உலர போட்டுட்டு கையில் எடுக்கும்போது அரிசி ஈரமாக இருக்கணும், நான் கை ஈரமாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பதத்தில் போய் வந்து இடிச்சிட்டு வந்து இந்த மாதிரி பண்ணினேன். இதில் மிச்சம் வந்த முறுக்கு தான் இது. வந்து நேற்று நைட்டில் வந்து மிச்சம் வந்ததை இது லைட்டாக வறுத்து வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், இதில் எக்ஸ் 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 போட்டு இந்த எம் போட்டு எஸ் போட்டுக்க மாதிரி கிறிஸ்மஸ், மேரி கிறிஸ்மஸ் முறுக்கில் பண்ணியிருக்கிறேன். Merry Christmas. Okay, இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து இதை வந்து நான் வந்து இதே மாதிரி இப்போ இடிச்சிட்டு வந்துட்டு பாருங்கள். பச்சரிசியை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு 3 மணி நேரம் ஊற போட்டுட்டு ஒரு 2-3 மணி நேரம் நல்லா உணர்ற வரைக்கும் நல்லா ஒரு நல்லா துணியில் வந்து காட்டன் துணியில் வந்து போட்டு இடிச்சிட்டு வந்துட்டேன். இது வந்து உளுந்த மாவு. இதை லைட்டாக வறுத்துட்டு ஒரு 2-3 நிமிஷம் வாசம் வர வரைக்கும் வறுத்துட்டு இதையும் வந்து தனியாக பவுடர் பண்ணிட்டு வந்துடணும். 1 கிலோவுக்கு 1/4 கிலோ வந்து தான் அளவு. நான் வந்து 1.5 கிலோ அரிசியும் 1/4 கிலோவும் மட்டும் இது திரிச்சிட்டு வந்துட்டேன். அதுக்கு அதனால் மாவை வந்து நான் அளந்து வச்சுக்கிட்டேன். இது வந்து 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் வந்து மாவு நமக்கு கிடைக்கிது. ஆனால் உளுந்து அப்படி கிடையாது, உளுந்து அதோட கம்மியாக தான் கிடைக்கிது. ஓகே, நம்ம இப்போ வந்து இது வந்து பச்சை மாவு. இது வந்து நான் வந்து 8 டம்ளர் எடுத்துருக்கிறேன். 8 டம்ளருக்கு வந்து 8 டம்ளர்னால் 4 டம்ளர் அரிசி, அதுக்கு 8 டம்ளர் மாவு வருது. உளுந்து வந்து கம்மியாக நம்ம திரிச்சதை விட கம்மியாக ஒரு உலக்கும் தலை தட்டையும் கொண்டு போயிருந்தேன். ஆனால் அது 1.5 டம்ளர் தான் நமக்கு கிடச்சிது. அதனால் இப்போ இந்த 8 டம்ளர் வந்து அளவுக்கு என்ன எவ்வளோ வரும்னா 3/4 டம்ளர் தான் வரும். நான் வந்து 1 டம்ளர் போட்டிருக்கிறேன் உளுந்து. நீங்கள் 3/4 டம்ளர் கூட போட்டுக்கோங்க, அதுவே போதும். இது வந்து இதுதான் அளவு நமக்கு. இதை வந்து நம்ம வந்து எப்படி பிசையணுங்கிறத வந்து இந்த முறுக்கை விட உங்களுக்கு அந்த முறுக்கு பண்ணும்போது இன்னும் ரொம்ப நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். அதனால் ஃபுல் வீடியோ நல்லா பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லா புரியும். ஓகேவா? இப்போ வந்து இது வந்து 8 டம்ளர் வந்து நான் இப்போ வந்து அளந்து வச்சுருக்கிறேன்னா இதுக்கு வந்து இப்போ நான் 1 டம்ளர் போட்டிருக்கேன், நீங்கள் 3/4 டம்ளர் போட்டுக்கோங்க. ஓகேவா? ஏன்னா அதுவே போதும் உங்களுக்கு. இது வந்து நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் போட்டிருக்கிறேன். நான் நிறைய நல்லா உளுந்து வாசனையாக வந்துச்சு. ஏன்னா இது வந்து அப்புறம் வந்து இதில் வந்து நீங்கள் பட்டர் வேணால் பட்டர் போட்டுக்கலாம், நெய் வேணால் நெய் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஆயில் கொஞ்சம் காய்ச்சி கூட ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுனாலும் போட்டுக்கலாம். என்கிட்ட வந்து நீங்கள் பட்டர் போட்டு, பட்டர் தான் நிறைய பேர் போடுவாங்க. என்கிட்ட வந்து பட்டரில் நெய் இருந்துச்சுன்னா நெய் போட்டேன். அந்த முறுக்கு செய்யும்போது நான் எண்ணெய் தான் ஊற்றினேன். இப்போ இதுக்கு வந்து 1.5 ஸ்பூன் வந்து சின்ன ஸ்பூன் தான், 1.5 ஸ்பூன் வந்து உப்பு போட்டேன். அவ்வளோதான், கரெக்டாக தான் இருந்துச்சு. 8 டம்ளர் மாவுக்கு 1 டம்ளர் வந்து உளுந்து போட்டிருக்கேன். நீங்கள் 3/4 டம்ளர் உளுந்து போட்டுக்கோங்க.
இது வந்து 1.5 டம்ளர் வந்து 1.5 ஸ்பூன் வந்து சின்ன குட்டி ஸ்பூனுக்கு 1.5 டம்ளர் வந்து நமக்கு 1.5 ஸ்பூனு வந்து சால்ட்டு போதும். ஓகேவா? இதை நல்லா ஃபஸ்ட்டு பிசைஞ்சு விட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஒரு ஃபஸ்ட்டு 1.25 போட்டேன்னா அதனால் ஒரு கால் டம்ளர் இது போட்டேன். ஃபஸ்ட்டு 1.5 ஸ்பூன், குட்டி ஸ்பூனுக்கு 1.5 ஸ்பூன் உப்பு சால்ட். இப்போ வந்து இதை கலந்தாச்சு. ஓகேவா? இதில் வந்து இப்போ நான் ஓமம் கொஞ்சம் போடுறேன். சிலவங்க ஓமம் மட்டும் போடுவாங்க, சிலவங்க எள்ளு மட்டும் போடுவாங்க. நான் ரெண்டுமே போட்டுக்கிட்டேன். அது நம்மளோட இஷ்டம் தான். ஓகேவா? இது வந்து எள்ளு போட்டுக்கிட்டேன். அப்புறம் வந்து கொஞ்சம் நான் ஜீரகமும் போட்டுக்கிட்டேன். இதில் வந்து எள்ளு வந்து கண்டிப்பாக எல்லோரும் போடுங்க. ஓமம் வந்து பிடிக்கிறவங்க ஓமம் போடுங்க, எள்ளு பிடிக்கிறவங்க எள்ளு பிடிங்க போடுங்க. ரெண்டும் பிடிக்கிறவங்க ரெண்டுமே போட்டுக்கோங்க. ஓகேவா? நான் இப்போ ரெண்டுமே போட்டிருக்கிறேன். இப்போ உப்பு போட்டாச்சு, எள்ளு போட்டாச்சு, ஓமம் போட்டாச்சு, ஜீரகமும் போட்டாச்சு. இப்போ இதுக்கு தண்ணி எவ்வளோ வரும்னா அதே டம்ளருக்கு ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் ஊற்றி பிசைங்க. அதுக்கு பிறகு வந்து ஒரு கால் டம்ளர் ஊற்றி பிசைங்க. இதுக்கு வந்து 1.25 ஊற்றி பிசைங்க. அதுக்கு பிறகு வந்து நீங்கள் பார்த்துட்டு இது பண்ணணும். 1.5 டம்ளர் வரைக்கும் வரும். 1.25லேருந்து 1.5 டம்ளர் வரைக்கும் நமக்கு வந்து தேவைப்படும். இதை வந்து நீங்கள் பார்த்து பிசையணும். கரெக்டாக இந்த அளவுக்கு வந்து நீங்கள் உளுந்து 3/4 டம்ளர் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் குறையும் இல்லையா? அப்போ ஃபஸ்ட்டு அதனால தான் ஒரு டம்ளர் மட்டும் அதில் ஊற்றி நம்ம பிசைங்க. அப்புறம் ஒரு 1/4 டம்ளர் ஊற்றுங்க, அதுவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா 1.25 டம்ளரை விட கூட வருதான்னு பார்த்துக்கிட்டு அப்புறம் இது பண்ணுங்க. இதில் வந்து 2 ஸ்பூன் வந்து நான் நெய் போட்டுக்கிறேன். நீங்கள் பட்டர் போட்டுங்க, இல்லைன்னா ஆயில் ஊற்றிக்கோங்க. ஓகேவா? இதெல்லாம் நல்லா கலந்து கலந்து ஃபஸ்ட்டு பட்டரை வந்து நெய்யை வந்து நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு அது பிறகு வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றி திரும்பியும் பிசையலாம். இந்த பாருங்கள் எப்படி பிசைஞ்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். கையில் ஒட்டவே ஒட்டாது. உலக்கில் வச்சுட்டு நம்ம வந்து இந்த பாருங்கள் கையில் கொஞ்சம் கூட ஒட்டலை. இது உலக்கில் வச்சு நம்ம வந்து அழகாக நம்ம ஷேப்பில் வந்து எப்படி பிழிஞ்சு எடுக்க வேண்டியதுதான். அந்த இன்னொரு மாவு இப்போ வந்து எனக்கு நைட்டு வந்து லேட் ஆகிட்டனால நான் மிச்ச மாவை வந்து லைட்டாக வறுத்துட்டு வச்சுட்டேன். அது வந்து புட்டு தான் பண்ணிக்கலான்ட்டு. அப்புறம் தான் வந்து இதை அதையும் முறுக்காவே பண்ணிடலாம். முறுக்குனா வந்து எப்போனாலும் சாப்பிட்டே இருக்கலாம்னு சொல்லிட்டு நான் அதையும் முறுக்காவே பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கிறேன். அது வந்து இன்னும் உங்களுக்கு தெளிவாக வந்து எப்படி பிசையணும், அப்படியே உங்களுக்கு டைட்டாகிட்டுனா நீங்கள் வந்து என்ன பண்ணணும், எப்படி பிழிஞ்சு எப்படி ஈஸியாக வந்து நீங்கள் பிழிஞ்சு ஃபஸ்ட்டே வைக்கலாங்கிறதையும் அந்த முறுக்கில் சொல்லியிருக்கிறேன். அதனால் அதை தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த முறுக்கு வந்து இந்த மாதிரி பிழிஞ்சு இந்த மாதிரி ஃபஸ்ட்டே பிழிஞ்சு வச்சுட்டு வரிசை கடகடான்னு ஒரு பாலித்தீன் கவரில் பிழிஞ்சு வச்சுட்டு இப்படி வெளியே எடுத்து எடுத்து போடலாம். ரொம்ப ஈஸி தான். இப்படி ஒரு சுற்று சுற்றுனாலே போதும். அது தன்னாலே இப்படி வந்து அந்த இதில் குழல்ல அந்த அது வந்து வரும், அழகாக வரும் அந்த முறுக்கு. அப்போ வந்து நம்ம கையை வச்சு அதை வந்து இப்படி எடுத்து இப்படி இது பண்ணி விட்டுறணும், சேர்த்து விட்டுறணும்.
இது வந்து பச்சை மாவில் பண்ண முறுக்கு. இது வந்து இது ஒரு தனி டேஸ்ட்டு, ஆனால் அது ஒரு தனி டேஸ்ட்டு. இதுனா ரொம்ப வந்து ஒரு மாதிரி இந்த வாசனையாக உளுந்து வாசனை கபகபான்னு வந்துட்டு நல்ல ஒரு பச்சை அரிசி முறுக்கு சாப்பிட்ட மாதிரி ஒரு டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். அது வந்து கொஞ்சம் வந்து கடையில் சாதாரண கடையில் உள்ள முறுக்கு மாதிரி அது கொஞ்சம் பரப்பர மணப்பாறை முறுக்கு மாதிரி இருக்கும். மணப்பாறை முறுக்கு மாதிரி தான் அது பண்ணியிருக்கிறேன். அந்த அந்த குழல அச்சு இது வந்து 3 ஹோல் உள்ளது. அது வந்து ஒரே ஹோலு, இந்த ஸ்டார் உள்ளது மாதிரி இருக்கும்ல அந்த இது. அதனால் வந்து அது மணப்பாறை முறுக்கு மாதிரியே அழகாக பண்ணிட்டேன். 2 சுற்று, ஒரு சுற்று பண்ணினாலே 2 சுற்று இப்படி தன்னாலே வந்துடும். நம்ம வந்து ரொம்ப பதறாமல் சுற்றுறது வந்து என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 2-3 வாட்டி பாத்திரத்துக்குள்ளேயே ஃபஸ்ட்டு சுற்றி பழகுங்க. சுற்றி இப்படி பாருங்கள் எப்படி வருது, ஒரு வாட்டி சுற்றணுமா 2 வாட்டி சுற்றணுமா, இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். கரெக்டாக கிடைக்கும். அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். அப்போ தான் ஃபஸ்ட்டு சுற்றி பார்த்துட்டு அதுக்கு பிறகு திரும்ப வந்து இது பிழிஞ்சோன்னா நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஷேப் எல்லாம் கரெக்டாக வரும், நல்லா வரும். இப்போ இதை விட நான் வந்து இப்போ நைட்டு போட்டேன், அதை பகலில் போட்டதுனால இதை விட அதை இன்னும் கொஞ்சம் தெளிவாகவும் வந்து நல்லா பொறுமையாக போட்டிருக்கேன். இதை விட பொறுமையாக போட்டிருக்கேன். அது வந்து பாருங்கள், நிறைய முறுக்கு, எவ்வளோ முறுக்கு சுட்டிருக்கேன். பெரிய பாத்திரத்தில் சுட்டுட்டு இப்போ நிறைய ஒரு இப்போ கவர் நிறைய போட்டேன் பாருங்கள். அப்புறம் கவரில் வச்சா பாத்திரப்படம்னு சொல்லிட்டு திரும்ப பாக்ஸில் போட்டு ஃபுல்லாத்தையும் வச்சு அடைச்சி வச்சிட்டேன். எவ்வளோ முறுக்கு பாருங்கள், கடையில் இருந்து வாங்கின முறுக்கு மாதிரி எவ்வளோ முறுக்கு பாருங்கள். <laughs> சூப்பரான டேஸ்டியான முறுக்கு. இப்போ வந்து ஓகே, இப்போ வந்து இது வந்து நான் இது வந்து சின்ன டம்ளருக்கு வந்து 3 டம்ளர் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு கரெக்டாக சொல்கிறேன். இது வந்து மிச்ச மாவு இருந்ததில் பண்ணினேன். லைட்டாக நைட்டு வறுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு தெரியுதா வறுத்த மாவுங்கிறது தெரியுதா? இதில் உருண்டை உருண்டையெல்லாம் கிடக்கும். நீங்கள் வேணால் அலசிக்கோங்க. நான் வந்து அப்படியே தான் பிசைஞ்சிட்டேன். ஏன்னா நான் நல்லா பிசைஞ்சிட்டேன். அதனால் வந்து அந்த கட்டியே இல்லாத மாதிரி பிசைஞ்சிட்டேன். உங்களுக்கு அலசனாலும் அலசிக்கோங்க, இல்லை நல்லா பிசைஞ்சிருவீங்க அப்படின்னா பிசைஞ்சிருங்க. அதுக்கு வந்து ஒரு அரை டம்ளர்லேருந்து முக்கால் டம்ளர் வந்து வரைக்கும், முக்கால் டம்ளர் வரைக்கும் உளுந்து போடலாம். நான் வந்து அரை டம்ளர் போட்டிருக்கேன். அரை டம்ளர் போதும் நமக்கு. 3 டம்ளர்லேருந்து 3 டம்ளர் அரிசி இதுக்கு வந்து அரை டம்ளர் வந்து உளுந்து போட்டிருக்கேன். இதுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து இது போட்டிருக்கேன். கொஞ்சம் உப்பு கம்மியாக தான் இருந்துச்சு எனக்கு. நீங்கள் கொஞ்சமாக கூட்டி முக்கால் ஸ்பூன் வேணால் போட்டுக்கோங்க. இதுக்கு எள்ளும் அதே மாதிரி தான், எள்ளு, ஓமம், ஜீரகம். இதுக்கு வந்து நீங்கள் அரை டம்ளர் தான் நீங்கள் தண்ணி ஊற்றணும். அரை டம்ளர்லேருந்து முக்கால் டம்ளர் வரைக்கும் வரும். ஆனால் நீங்கள் அரை டம்ளர் தண்ணி தான் ஊற்றணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் பார்த்து பார்த்து இது பண்ணணும். அரை டம்ளர்லேருந்து முக்கால் டம்ளர் வரைக்கும் தான் தண்ணி வரும். அதனால் முக்கால் டம்ளர் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு முக்கால் டம்ளர் ஊற்றிடக்கூடாது, அரை டம்ளர் தான் ஊற்றணும். ஊற்றிட்டு நம்ம வந்து அதுவே சில டைமில் உங்களுக்கு மாவு வந்து முன்ன பின்ன இருந்துச்சுன்னா அதுவே போதும்னா அதை இப்படி அப்படி விட்டுறணும்.
நான் வந்து ஒரு 3/4 டம்ளர் ஊற்றிருக்கேன். இதுக்கு வந்து 3/4 டம்ளர் ஊற்றுனா நல்லா கொஞ்சம் டைட்டாகிட்டு, ஆனால் அதுக்கு என்ன பண்ணணும்னா, நான் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். ரொம்ப டைட்டாகிட்டுனா திரும்பியும் தண்ணியை வந்து ஒரு ஸ்பூனு 2 ஸ்பூன் சொல்லிட்டு எடுத்து ஊற்றிடக்கூடாது. இப்போ நான் இதில் வந்து ஆயில் தான் உங்களுக்கு ஊற்றுறேன். இது வந்து அதுக்கு நெய் போட்டேன்னா இதுக்கு ஆயில் தான் போட்டிருக்கேன். நீங்கள் பட்டர் போட்டுக்கோங்க, இல்லைன்னா பட்டர் போட்டுக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். பட்டர் இருந்துச்சுன்னா பட்டர் போட்டுக்கோங்க, அது நல்லா வலு வலுவலுன்னு இருக்கும். அது நான் வந்து இது 3/4 டம்ளர் தான் ஊற்றினேன். அதனால் ரொம்ப வந்து உருண்டை உருண்டையாக ஃபஸ்ட்டு இது பிசைறது எப்படி பிசையணும்னா, நிறைய மாவு இருக்குமா, அப்போ உருண்டை உருண்டையாக தனித்தனியாக அப்படி உருட்டி போட்டு வச்சிடணும். போட்டு வச்சுட்டு அதுக்கு பிறகு திரும்ப அது எல்லாத்தையும் ஒன்றா சேர்க்கணும். அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து நிறைய மாவாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து நிறைய மாவோ குறைய மாவோ உங்களுக்கு உருட்டுறது அந்த பிசைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு உருண்டை உருண்டையாக தனித்தனியாக வச்சுட்டு ஒரு 2 3 உருண்டை 4 உருண்டைன்னு தனித்தனியாக வச்சுட்டு அப்புறம் எல்லா உருண்டையும் மொத்தமாக சேர்த்து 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 அப்படி பிசையணும். அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இது வந்து ரொம்ப வந்து கட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் எப்படி வந்து பண்ணுறேன் பாருங்கள். தண்ணி ஊற்ற மாட்டேன். கையில் வந்து தண்ணியை ஜஸ்ட்டு சும்மா அப்படி நனைக்கணும், கையை நனைக்கணும். இதில் ஊற்றக்கூடாது, கையை மட்டும் தான் நனைக்கணும். நனைச்சிட்டு அதை நீங்கள் இப்படி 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 பண்ணும்போது அது இலகி கொடுத்துரும் தன்னாலே. அது ரொம்ப கம்மியாக தான் தண்ணி தேவைப்படும். இலகி இந்த பாருங்கள், தண்ணி இப்படி கையை தான் நனைச்சிருக்கேன் பாருங்கள். இப்படி கையை நனைச்சி ஒரு தேவையான அளவு நனைச்சிக்கோங்க. ஒரு வாட்டி இல்லைன்னா 2 வாட்டி, இல்லைன்னா ஒரு 3 வாட்டி இப்படி உங்களுக்கு எப்படி அந்த மாவு இருந்தாப்புல, அதாவது பிழிய வர்றதுக்கு இருந்தாப்புல, பிழிய வரலங்கிறதுனால தான் நான் அந்த மாதிரி டைட்டாக இருக்குங்கிறத, பிழிய வரலன்ட்டு இல்லை, டைட்டாக இருக்குங்கிறதுனால தான் அந்த கையில் மட்டும் தண்ணியை அப்படி வச்சு இப்படி பண்ணினேன். அந்த மாதிரி தான் நீங்களும் பண்ணணும். ஸ்பூனை வச்சு ஊற்றக்கூடாது, டம்ளரில் வச்சு ஊற்றக்கூடாது. கையை தான் நனைச்சி இப்படி வந்து இப்படி பண்ணி இலக்கி கொடுத்து இப்படி வந்து உலக்குக்குள்ளே வைக்கணும். அப்போ பிழிஞ்சு பார்க்கணும். ரொம்ப டைட்டாக இல்லை உங்களுக்கு கரெக்டாக வருது அப்படின்னா அப்படியே நீங்கள் சுற்றலாம். எனக்கு சுற்ற முடியாத அளவுக்கு டைட்டாக இருந்ததுனால நான் அப்படி பண்ணேன். ஓகேவா? அதாவது என்ன சொல்ல வரேன்னா, சுத்த முடிகிற அளவுக்கு அந்தளவுக்கு மாவு வந்து கட்டியாக இருக்கணுங்கிறத சொல்ல வரேன். அப்புறம் வந்து ஒரு கவரில் வந்து எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட் சுற்றி வச்சிடணும். அப்படி சுற்றிட்டு அப்படி இந்த அந்த அப்படி அப்படி கையை வச்சு இப்படி சேர்த்து விட்டுறணும். அப்படி மாவு வந்து இப்படி சேர்த்து இப்படி அழகாக ஷேப் பண்ணி விட்டுட்டு இப்படி அழகாக பொறுமையாக அப்படி பண்ணிவிட்டு இப்படி அழகாக நீட்டாக போட்டு போட்டு எடுக்கணும். பாருங்க எவ்வளோ ரொம்ப ஈஸி தான். மாவு வந்து பிசைகிறது மட்டும் ரொம்ப கட்டியாக இருக்கணும், நல்லா கட்டியாக இருக்கணும். அதில் ரொம்ப கவனமாக இருங்க. ஓகேவா? அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து பிழியறதுக்கு கரெக்டாக வரும். இதில் வந்து சில பேர் பொரிகளில் போடுவாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். அதுவும் பொறு பொறுன்னு வரும், நல்லா சூப்பராக, அதுவும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் இதில் வந்து பாதி பொரிகளில் பாதி உளுந்து மாவு, பாதி பொரிகடலை மாவு அப்படின்னு போடலாம். சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துடணும். ஓகேவா? நான் வந்து கிறிஸ்மஸ்க்கு வந்து அச்சு முறுக்கு பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த வீடியோ வந்து நான் கையளவு கண்ணளவு பண்ணுறதுனால சரியாக உங்களுக்கு எடுக்காதனால நான் வந்து இப்போ எடுக்கலை. அடுத்த வாட்டி நான் கரெக்டாக வந்து அதை வந்து உங்களுக்கு சொல்லணும்ல, அதனால் வீடியோ வந்து கரெக்டாக எடுத்தால் தான் போட முடியுங்கிறதுனால அடுத்த வாட்டி பண்ணணும். இங்கே பாருங்கள், அந்த இப்போ முறுக்கு சுட்டதை வந்து இது பச்சை மாவில் சுட்டது. பச்சை மாவில் சுட்டது வந்து என்ன அழகாக வந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா பொறு பொறு பொறுன்ட்டு டேஸ்டியாக இருந்துச்சு. அதுவும் ஆறுன அப்புறம் மறுநாள் பார்த்திங்கன்னா ரொம்ப பொறு பொறுன்னு ஆயிரும். அப்புறம் வந்து இது வந்து நம்ம வறுத்த மாவில் பாருங்கள், XMS போட்டிருக்கேன் பாருங்கள். Merry Christmas, happy Christmas, take care, thank you so much for supporting. தொடர்ந்து என்னுடைய வீடியோஸு எல்லாம் பார்த்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? என்னோடய லைவ் எல்லாத்தையும் பார்த்து, என்னோடய வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்து எனக்கு சப்போர்ட் கொடுங்க. ஓகேவா? இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகான மணப்பாறை முறுக்கு மாதிரி இருக்குதா? மணப்பாறை முறுக்கு மாதிரி இருக்குது பாருங்கள். அதனால் ஹாப்பி கிறிஸ்மஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி XMS போட்டிருக்கேன் பாருங்கள். அதே மாவில். அப்புறம் வந்து நீங்கள் என் வீடியோ வந்து எல்லா வீடியும் பார்க்கணும், எல்லா லைவும் பார்க்கணுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பாருங்கள் எப்படி ஒரு முறுக்கில் எப்படி வந்து இது போட்டிருக்கேன் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வந்து என்னைய பார்க்கணும், என்னோடய வீடியோஸ் பார்க்கணும். ஓகேவா? Thank you so much. Take care. Bye bye.